ஆனந்தத்து அழுந்தல். புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்று போது நின்னொடென்னொடென்னிதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கனே புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே.
போகம் வேண்டி வெண்டிலேன் புரந்தராதி என்பமும் ஏகனின்களல்லினையலாதிலே நின்பிரா.
ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயனின்னதல்லதில்லை மற்றொரு பற்று வஞ்சனேன் பொய்கலந்ததல்லதில்லை பொய்மையேனின் எம்பிரா.
மை கலந்த பன்னி கங்க வந்து நின் கழற்கனே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
வண்டும் நின் கழற்கு அன்பு பொய்மை திட்டு மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் நின்னை மண்ணும் மண்ணும் வேதம் நான்கு மூலமிட்டு உணங்கு நின்னை எய்தலுற்று மற்றொரு உண்மை இன்மைய.
வணங்கியாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் இல்லையேய வாக்கினால் திணைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே.
அனைத்துலகும் மாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா என்னை தெனைத்ததெப்புறத்ததெந்தை பாதம் எய்தவே.
எய்தலாவதென்று நின்னை எம்பிரானிம் மஞ்சனேற்கு உய்தலாவதுண்கணன்றி மற்றொருண்மை இன்மையில்.
பைதலாவதென்று பாதுகாத்திரங்கு பாவியேற்கு ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை எங்கும் அங்கும் என்பதும் பேசினேனோர் பேதமின்மை பேதையேனென் எம்பிரா.
நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவருண்மை சிந்தியாது சிந்தையே.
சிந்தை செய்கை கொள்வி வாக்கு சீரிலைம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனே.
வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்கி விண்டிலேன் எந்த யாய நின்னை இன்ன மெய்தலுற்று இருப்பனே.
இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்ன தாள் கருப்பு மட்டு வாய் மடுத்து என கலந்து போகவும்.
நெருப்பு முண்டு யானும் உண்டு இருந்ததுண்டதாயினும் விருப்பமுண்டு நின் என் கண்கண் என்பதென்ன விச்சையே.